வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் உலக புகழ்பெற்ற ஃபுட்பால் பிளேயரான ZINEDINE ZIDANE அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். இவருடைய பிறந்த நேர குறிப்புகள் நம்பகத்தன்மை வாய்ந்தவை. ZINEDINE ZIDANE இவர் பிறந்திருக்கிறது 23 ஜூன் 1972 அதிகாலை 3 மணிக்கு பிறந்திருக்காரு. மார்சையில் பிறந்திருக்காரு, பிரான்ஸ் நாட்டில். ஐநாம்சா கேபி. குருமகதசை இருப்பு 7 வருடங்கள் 7 மாதங்கள் 17 நாட்கள். ஜாதகர் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னப்பாகையை பார்ப்போம். லக்னப்பாகை ரிஷப ராசியில் 05 டிகிரி 28 நிமிடங்கள் 43 வினாடிகள் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்லையும் அமையுது. மண்டல அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் லக்ன பாவத்துக்கு அதிபதியாகி லக்ன பாவத்திலேயே அமர்ந்திருப்பது சிறப்பு. லக்ன சப்ளாடாக வரக்கூடிய சனி 10, 11 ஆகிய பாவங்களுக்கு அதிபதியாகி லக்ன பாவத்திலே இருக்கார். இவருடைய ஜாதகத்தில் 3, 4, 5, 9, 10, 11 ஆகிய பாவ முனைகளுக்கு ராகுவே சப்ளாடாக வராரு. இவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடிய டிகிரி அமைப்பை அடிப்படையாக கொண்டு மண்டலம் மற்றும் உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். விளையாட்டுத்துறைக்கு தலைமை பாவமான 5வது பாவத்தை ஆளக்கூடிய சூரியன் தன்னுடைய சொந்த மண்டலத்திலையும் குருவுடைய சப்லையும் இருக்கார். 5வது பாவாதிபதி தன்னுடைய சொந்த மண்டலத்தில் அமைந்திருப்பதை அடிப்படையாக கொண்டு இவருடைய 5வது பாவம் வலுப்பெறுவதை காணலாம். சந்திரன் புதனுடைய மண்டலத்திலையும் புதனுடைய சப்லையும் இருக்கார். செவ்வாய் கேதுவுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்கார். புதன் தன்னுடைய சொந்த மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்கார். குரு சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்கார். சுக்கிரன் புதனுடைய மண்டலத்திலையும் புதனுடைய சப்லையும் இருக்கார். சனி ராகுடைய மண்டலத்திலையும் செவ்வாயுடைய சப்லையும் இருக்கார். ராகு கேதுக்கள் சுக்கிரனுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்லையும் இருக்காங்க. தொழிலை குறிக்கக்கூடிய 10வது பாவாதிபதியான சனி செவ்வாயுடைய சப்பில் அமர்ந்திருப்பதை காணலாம். செவ்வாய் உடல் தகுதியவும் உடல் பலத்தையும் சாகசத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம். செவ்வாயுடைய தொடர்பு 10ஆம் அதிபதியோடு ஏற்படுவதை அடிப்படையாக வைத்து இவர் செவ்வாய் சார்ந்த விளையாட்டுத்துறையில் பிரகாசிப்பார்னு நம்மளால் வரையறை செய்ய முடியும். கிரகங்கள் குறிக்காட்டக்கூடிய பாவ குறிகாட்டிகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் 2, 5 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 4, 6, 8, 12 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சந்திரன் 3வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. விளையாட்டுத்துறை வெற்றிக்கு உடல் தகுதிக்கு அதிமுக்கிய கிரகமான செவ்வாய் 3, 7 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 1, 3, 6 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. புதன் 3வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. குரு 4, 6, 8, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3வது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சுக்கிரன் 3வது பாவத்தை மண்டலம் மற்றும் சப்லாடு வாயிலாக குறிக்காட்டுறாரு. சனி 1, 9, 10, 11 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 3, 7 பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. ராகு 1, 9, 10, 11 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 2, 5 பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. கேது 1, 3, 6 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 2, 5 பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. இவருடைய ஜாதகத்தில் பாவ முனைகளை ஆளக்கூடிய சப்ளாடுகளை சுருக்கமாக பார்ப்போம். 10, 11 ஆகிய பாவங்களை ஆளக்கூடிய சனி இவருடைய ஜாதகத்தில் லக்ன பாவத்துக்கும் 7வது பாவத்துக்கும் சப்ளாடாக வர்றாரு. சனி ராகுவுடைய மண்டலத்தில் அமர்ந்து லக்ன பாவத்தோடு 9, 10, 11 பாவங்களை மண்டலம் வாயிலாக குறிக்காட்டுறாரு. செவ்வாயுடைய சப்ளாடு வாயிலாக 3, 7 பாவங்களை குறிக்காட்டுறாரு. லக்கினம் 3, 7, 9, 10, 11 பாவங்கள் விளையாட்டுத்துறை வெற்றிக்கு ஏற்ற பாவங்கள். சனி குறிக்காட்டக்கூடிய லக்ன பாவத்தோடு 10, 11 பாவ குறிகாட்டிகள் இவர் விளையாட்டுத்துறையில் உலக பிரசித்தி பெற்றிருப்பதை குறிக்கும். 3, 6 ஆகிய பாவங்களுக்கு அதிபதியான புதன் 2, 8 பாவமுனைகளுக்கு சப்ளாடாக அமைகிறாரு. புதன் மூன்றாவது பாவத்தில் ஆட்சி பலம் பெற்று மூன்றாவது பாவத்தை மண்டல வாயிலாகவும் சப்ளாடு வாயிலாகவும் பலமாக குறிகாட்டுறாரு. ராகு இவருடைய ஜாதகத்தில் 3, 4, 5, 9, 10, 11 ஆகிய பாவமுனைகளுக்கு சப்ளாடாக வராரு. முக்கியமான பாவமுனைகளில் ராகு ஆதிக்கம் செலுத்துகிறாரு. ராகு ஒன்பதாவது பாவத்தில் அமர்ந்து லக்னாதிபதியான சுக்கிரனுடைய மண்டலம் ஏறி 1, 9, 10, 11 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் விளையாட்டுத்துறை வெற்றிக்கு அதிமுக்கிய பாவமான 2, 5 ஆகிய பாவ குறிகாட்டிகளை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. 3, 5, 10, 11 பாவங்களுக்கு சப்ளாடாக வரக்கூடிய ராகு லக்ன பாவத்தோடு 2, 5, 9, 10, 11 பாவங்களை குறிக்காட்டுவதால் இவர் விளையாட்டுத்துறையில் உலக பிரசித்தி பெற்றார். செவ்வாய் 6, 12 பாவமுனைகளுக்கு சப்ளாடாக வராரு. செவ்வாய் 1, 3, 6, 7 ஆகிய பாவங்களை குறிக்காட்டுறாரு. ஜாதகருடைய தொழில் முறை வெற்றி வாய்ப்புகளை விம்சோத்திரி தசாபுத்தி அமைப்பில் பொருத்தி பார்ப்போம். ZINEDINE ZIDANE அவர்கள் 1981ஆம் ஆண்டு இளம் வீரர்களுக்கான தொழில்முறை கால்பந்தாட்ட போட்டியில் அறிமுகமானார். சனி மகாதச சனி புத்தியில் சனி இவருடைய ஜாதகத்தில் 10, 11 பாவங்களை ஆளுவதோடு லக்னா சப்ளாடாக அமைந்து லக்ன பாவத்தோடு 3, 7, 9, 10, 11 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. லக்ன பாவத்தோடு 3, 9, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகள் தொழில் முறையில் இவர் சிறப்பாக பங்காற்றுவதை குறிக்கும். ஜாதகர் சீனியர் கால்பந்தாட்ட பிரிவில் 1989ஆம் ஆண்டு சனி மகாதச சுக்கிரபுத்தியில் விளையாடினார். தசா நடத்தக்கூடிய சனி 10, 11 பாவங்களுக்கு அதிபதியாகி லக்ன பாவத்தோடு 3, 7, 9, 10, 11 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. புத்திநாதனாக செயல்படக்கூடிய சுக்கிரன் லக்னாதிபதியாகி மூன்றாவது பாவத்தை பலமாக குறிக்காட்டுறாரு. தசா புக்திகளில் லக்ன பாவத்தோடு 3, 9, 10, 11 ஆகிய பாவ குறிகாட்டிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதை காண முடியும். ZINEDINE ZIDANE அவர்கள் 12 ஜூலை 1998ஆம் ஆண்டு FIFA உலகக்கோப்பை போட்டியில் இறுதி சுற்றுல 2 கோல்கள் அடித்து வெற்றிக்கு வழிவகை செய்தார். தசா நடத்தக்கூடிய சனி லக்ன பாவத்தோடு 3, 9, 10, 11 பாவங்களை பலமாக குறிகாட்டுவதை பார்த்தோம். புத்தி நடத்தக்கூடிய குரு 4, 6, 8, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் மூன்றாவது பாவத்தை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது, இவருக்கு குரு புத்தியில் சந்திரனுடைய அந்தரத்தில் இந்த சாதனையை செய்ய சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டது. புத்திநாதனாக செயல்படக்கூடிய குரு சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் அமைந்த காரணத்தினால இவருக்கு குரு புத்தி சந்திரனுடைய அந்தரத்தில் சாதிப்பதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஜாதகர் 2000 2002 ஆண்டு வாக்கில் UEFA Euro 2000 தொடரில் வெற்றி பெற்றார். அந்த தொடரின் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் புதன் மகாதச புதன் புத்தியில். தசா நடத்தக்கூடிய புதன் 3, 6 ஆகிய பாவங்களுக்கு அதிபதியாகி மூன்றாவது பாவத்திலேயே தன்னுடைய சொந்த ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு புதன் தன்னுடைய சொந்த மண்டலத்தில் அமர்ந்திருக்காரு. இதன் காரணமாகவே இவருக்கு புதன் மகாதச புதன் புக்தி சிறப்பு வாய்ந்த ஒரு காலகட்டமாக அமைந்தது. மற்றொரு ஜோதிட காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.